இதை பாருங்க, நாம் எந்த தப்பும் பண்ணலை. நமக்கு தப்பா எதுவும் நடக்காதுன்னு முதல்ல நாம எல்லாருமே நம்பணும். தப்பு பண்ணவங்களுக்கு உண்டான கூலியை அந்த ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பான். நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாருமே நாளைக்கு இந்நேரம் நம்ம வீட்டில் இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆ, இருங்க வரேன். அரசி இந்தா.
சித்தப்பா, ஏன் இந்த வேலையெல்லாம் நீங்க செய்றீங்க?
இருக்கட்டும்மா, அன்னிங்க தான் சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, சாப்பிடுங்க என்ன. ராஜிமா, நீ உங்கள் அம்மா கையில் சாப்பிட்டு ரொம்ப நாளாக இருக்கும்ல. பீடி சாப்பிடு, நீ சாப்பிடு, வயிற்ற காய போடக்கூடாது. என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்க? நீ சாப்பிடு, இந்தா புடி.
சித்தப்பா வேண்டாம் சித்தப்பா.
ஆ, நீ கொஞ்சம் கம்முன்னு இருமா. இவங்களுக்கு தைரியம் சொல்கிறவளே நீதான், நீயே உடஞ்சு போய் உட்காந்துருக்க. சாப்பிடுமா, சாப்பிடுங்கிறல்ல,
இல்ல வேண்டாம்
இந்த சாப்பிடு.
சித்தப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. மீனா, ராஜையும் அரசியும் தூங்கிட்டாங்களா?
ம், தூங்கிட்டாங்க சித்தப்பா.
ஆ, நான் இங்கே தான் படுத்திருப்பேன். நீங்கள் எல்லாருமே பயப்படாமல் தூங்குங்க. ஆ, நாளைக்கு பொழுது நமக்கு நல்லதாக விடியும்.
ம்.
தைரியமாக தூங்குங்க.
மா, மா, என்னாச்சு? மா, மா, என்னம்மா ஆச்சு?
பாக்கியம், எனக்கு என்னவோ நாம தப்பு பண்றோமோன்னு தோணுது.
என்ன தப்பு பண்ணிட்டோம்?
விவாகரத்து நோட்டீஸை பார்த்ததுமே எனக்கும் தான் கோவம் வந்தது. நீ போலான்னு சொன்னதும் நேரா சம்மந்தி வீட்டுக்கு தான் போறோம்னு நினைச்சேன். அங்க போய் பேசி பார்த்துருக்கலாம், இல்ல சண்டை கூட போட்டிருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் போவோன்னு நாம அவங்கள மிரட்டிட்டு கூட வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது எனக்கு என்னவோ சரியா படலை பாக்கியம்.
ம்.
இப்போ நம்ம மேலேயே யாராவது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கேன், நாம அவங்க கூட போய் பேசுவோமா? இல்ல அவங்க வீட்டில் போய் பச்சை தண்ணி தான் குடிப்போமா?